சமூக நலத்துறையின் கீழ் செயல்படும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் துறையின் கீழ் தமிழ்நாட்டில் குழந்தைகளுக்கான அங்கன்வாடி மையங்கள் செயல்படுகிறது. இந்த மையங்களில் இருக்கும் ஏழாயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்று காலிப்பணியிடங்களை நிரப்புவதற்கான அரசாணையை தமிழ்நாடு அரசு கடந்த மாதம் வெளியானது. தற்போது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அங்கன்வாடி பணியாளர், அங்கன்வாடி உதவியாளர் மற்றும் குரு அங்கன்வாடி பணியாளர் பதவிக்கான விண்ணப்பங்கள் தொடங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் துறையின் கீழ் தமிழ்நாட்டில் குழந்தைகளுக்கான அங்கன்வாடி மையங்கள் செயல்படுகிறது. இங்குள்ள மூவாயிரத்து எண்ணூற்று எண்பத்தாறு அங்கன்வாடி பணியாளர்கள், முன்னூற்று ஐந்து குரு அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் மூவாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றிரண்டு அங்கன்வாடி உதவியாளர்கள் என மொத்தம் ஏழாயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்று காலிப்பணியிடங்களை நேரடி நியமனம் நிரப்ப தமிழ்நாடு அரசு அரசாணையை கடந்த மார்ச் மாதம் வெளியிட்டது. அங்கன்வாடி பணியாளர் மற்றும் குரு அங்கன்வாடி பணியாளர் பதவிக்கு இருபத்தைந்து வயது முதல் முப்பத்தைந்து வயது வரை இருக்க வேண்டும். விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி, எஸ்டி வகுப்பினர் ஆகியோருக்கு வயது வரம்பு இருபத்தைந்து முதல் நாற்பது வயது வரை என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு இருபத்தைந்து முதல் முப்பத்தெட்டு வரை வயது உச்சவரம்பு வரையறை செய்யப்பட்டுள்ளது. அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கு இருபது முதல் நாற்பது வயது வரை இருக்கலாம். விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி, எஸ்டி வகுப்பினர் ஆகியோருக்கு வயது வரம்பு இருபது முதல் நாற்பத்தைந்து வயது வரை என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு இருபது முதல் நாற்பத்து மூன்று வரை வயது உச்சவரம்பு வரையறை செய்யப்பட்டுள்ளது. இப்பணியிடங்களுக்கு பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும். அங்கன்வாடி பணியாளர் மற்றும் குரு அங்கன்வாடி பணியாளர் பதவிக்கு பன்னிரண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அங்கன்வாடி பணியாளர் முதல் வருடம் ஏழாயிரத்து எழுநூறு ரூபாய் சிறப்பு சம்பளம் நிலை நான்கு ஏழாயிரத்து எழுநூறு ரூபாய் முதல் இருபத்து நாலாயிரத்து இருநூறு ரூபாய் வரை. குரு அங்கன்வாடி பணியாளர்கள் முதல் வருடம் ஐயாயிரத்து எழுநூறு ரூபாய் சிறப்பு சம்பளம் நிலை மூன்று ஐயாயிரத்து எழுநூறு ரூபாய் முதல் பதினெட்டு ஆயிரம் ரூபாய். அங்கன்வாடி உதவியாளர் முதல் வருடம் நாலாயிரத்து நூறு ரூபாய் சிறப்பு சம்பளம் நிலை இரண்டு நாலாயிரத்து நூறு ரூபாய் முதல் பன்னிரண்டு ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வரை. இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் நபர்களில் இருந்து தகுதியானவர்கள் நேர்காணல் மூலம் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். அங்கன்வாடி மையங்கள் அமைந்திருக்கும் பகுதியில் இருப்பவர்கள் முன்னுரிமை அளிக்கப்படும். ஆதார் அட்டை, குடும்ப அட்டை மற்றும் வாக்காளர் அட்டை ஆகியவை முகவரி சான்றிதழ்களாக எடுத்துக்கொள்ளப்படும்.
இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க ஆர்வமுள்ளவர்கள் H T T P S முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு I C D S dot T N dot gov dot I N முன்சாய்கோடு என்ற இணையதளத்தில் உள்ள விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து காலிப்பணியிட குழந்தை மையம் அமைந்துள்ள வட்டாரம் திட்டம் பிளாக் ப்ராஜெக்ட் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் மட்டுமே நேரில் சமர்ப்பிக்க வேண்டும். அந்தந்த மாவட்டத்தில் வட்டாரம் திட்டம் வாரியாக நேரடி நியமனம் செய்யப்படவுள்ள அங்கன்வாடி பணியாளர், குரு அங்கன்வாடி பணியாளர் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்களின் எண்ணிக்கை மற்றும் இனசுழற்சி விவரம் மாவட்ட திட்ட அலுவலகத்திலும் அந்தந்த திட்ட குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகங்களிலும் தகவல் பலகையில் ஒட்டப்படும். இவையில்லாமல் அந்தந்த மாவட்ட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் காலிப்பணியிடங்களுக்கான விவரங்களை அறிந்து கொள்ளலாம். விண்ணப்பத்துடன் பள்ளி மாற்றுச் சான்றிதழ், பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், பன்னிரண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, சாதிச்சான்று, வாக்காளர் அடையாள அட்டை ஆகிய சான்றிதழ்களின் சுயசான்றொப்பமிட்ட செல்ஃப் அட்டெஸ்டட் நகல்கள் இணைக்கப்பட வேண்டும். விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், ஆதரவற்ற பெண், தாய் தந்தை இறப்பு சான்று மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அதற்கான சான்றிதழ்களுடன் நகல்களையும் சுயசான்றொப்பமிட்டு செல்ஃப் அட்டெஸ்டட் இணைக்க வேண்டும். நேர்காணலின் போது அசல் சான்றிதழ்களுடன் கலந்து கொள்ள வேண்டும். இப்பணியிடங்களுக்கு தொகுப்பூதிய அடிப்படையில் பணிநியமனம் செய்யப்பட்டு தொடர்ந்து பன்னிரண்டு மாத காலம் பணியினை முடித்த பின் அவர்கள் சிறப்பு காலமுறை ஊதியத்தின் கீழ் ஊதியம் பெறுவர். அங்கன்வாடி பணியாளர், குரு அங்கன்வாடி பணியாளர் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர்கள் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறவர்கள் அந்தந்த மாவட்டத்தின் உள்ள காலிப்பணியிடங்களுக்கு விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து ஏப்ரல் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து தேதி மாலை ஐந்து மணிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும்.